Hello friends, welcome to P K T I A S Academy. நாம் இன்னைக்கு ஜூன் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான currentaffairs தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், நாட்டின் பதினெட்டாவது மக்களவை முதல் கூட்டத்தொடர் திங்கட்கிழமை தொடங்க இருக்கு. அதாவது மாநிலங்களவை அமர்வு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கக்கூடிய நிலையில் அன்றைய தினம் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் நம்முடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உரையாற்ற இருக்காங்க. அதாவது எப்போவுமே எலெக்ஷன் முடிஞ்சு புது ஆட்சி அமைக்கும் போது முதல் கூட்டத்தொடரில் நம்மளுடைய குடியரசுத் தலைவர் உரையாற்றுவாங்க. நெக்ஸ்ட்டு அம்ரித் பாரத் நிலையம். அதாவது அம்ரித் பாரத் நிலையத்தின் திட்டத்தின் கீழே இருபத்தி ரெண்டு கோடியில் செங்கல்பட்டு ரயில் நிலையம் புனரமைக்கக்கூடிய பணி வந்து நடைபெற இருக்கு. நெக்ஸ்ட்டு மதுராந்தகம் அடுத்த தேன்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல சிவன் கோயில் அருகே உடைந்த நிலையில எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை சிலை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா, நீள்வட்ட முகம், சிற்பத்தில் உள்ள கண்கள் மற்றும் கலையான முகம் சிதைந்திருக்கு. வளைந்த மெல்லிய இடை, எட்டு கரங்களுடன் கொற்றவை சிற்பம் சுமார் இரண்டரை அடி அகலமுடையதாக மண்ணில் புதைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிலை செதுக்கப்பட்ட கல்லுடைந்து காணப்படுவதனால முழு உருவ அதாவது முழுமையான உருவம் பார்க்க முடியலை நம்மளால். ஸோ இருந்தாலும் இதை வச்சு, அதாவது கிடச்சிருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஸோ எட்டு கைகளில் சங்கு, சக்கரம், வாள், கேடயம், அம்பு, வில் என படைக்கலங்கள் கொண்டு முன் வலது கையை தனது தொடைப்பகுதியிலும் இடது கையில் இடையில் வைத்தும் வைத்திருக்கிறது போல ஒரு வடிவம் வந்து அந்த இதுக்கு இருக்குது. ஸோ இப்போ எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா மதுராந்தகம் அடுத்த தேன்பாக்கம் சிவன் கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மகாராஷ்டிரா மாநிலம் புல்தானா மாவட்டத்தில் சிந்த்கெட் ராஜா நகரில் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் சார்பில் பூமிக்கடியில் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர் ஆழத்தில் தோண்டி எடுக்கப்பட்ட ஒன்று புள்ளி ஏழு ஜீரோ மீட்டர் நீளமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்ட கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்ட சேஷாயி விஷ்ணு கடவுள் சிலை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த சிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பிக்சரில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு அமெரிக்காவின் யூஎஸ்எஸ் தியோடர் ரூஸ்வெல்ட் விமானம் தாங்கி போர்க்கப்பல் தென்கொரியாவில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே அண்மையில் இராணுவ ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வடகொரியாவின் அண்டை நாடான தென்கொரியாவுக்கு அமெரிக்கா போர்க்கப்பல் வந்திருக்கு. ஸோ அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய மூன்று நாடுகளும் இணைந்து தென்கொரியா கடல் பகுதியில் போர் பயிற்சி நடத்த இருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான currentaffairs முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ tnpsc சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயிலாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.